இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சுட சுட நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சளி இருமல் இருக்கிறவங்க இதை வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா மிளகு சேர்த்து காரசாரமாக சாப்பிட்டிங்கன்னா மூக்கில் இருக்க தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா கீழே வந்துடும். இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காரமாக வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மிளகு சேர்த்து செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மீன் குழம்பும் வச்சுருந்தேன், நண்டு கிரேவியும் செஞ்சுருந்தேன். அயில மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு அந்த குழம்புமே. அதோட மீன் வச்சுருக்கேன், கொஞ்சமாக மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நண்டை வந்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதுக்கப்புறம் நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல. அதனால் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு போட்டு நல்லா பெதறி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம நண்டுக்கு மட்டும் தான் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம வந்து கிரேவிக்கு கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி பதறி எடுத்துக்கோங்க. நண்டு வந்து அப்படியே நீங்கள் எடுத்து கொட்டிட வேண்டாம். அதில் அடியில் தண்ணி இருக்கும். நண்டை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு மசாலா தடவி வச்சுக்கோங்க. இல்லாட்டி தண்ணி சொத சொதன்னு ஆகிடும். நண்டோட தண்ணியும் சேர்த்துக்கும், அதனால் நல்லா இருக்காது. நம்ம இதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க போகிறதில்ல. நம்ம வெங்காயம் தக்காளி வந்து வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. மசாலா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிரேவி வந்து நீங்கள் தண்ணியாக குழம்பு மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரியும், இல்லாட்டி இது மாதிரி கிரேவியாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி புரோட்டாவுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சுட சுட சாதம் வச்சு இது மாதிரி நீங்கள் காரமாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சளி பிடிச்சவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா தலையில் இருக்கிற பாரம்லாம் நல்லா இறங்கிரும். நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். நம்மளுக்கு மூக்கு வழியாக வந்து இறங்கிரும். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்களுக்கு வந்து இவ்வளோ காரமாக செஞ்சு கொடுக்க வேணாம். நல்லா நம்மளுக்கு வந்து மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம பெதறி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிளறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நண்டோட கால் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நம்மளுக்கு கிளறதுக்கு ரொம்ப கிழிக்குது. அதனால் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம மசாலாவை அடியிலேருந்து எடுத்து எடுத்து ஒவ்வொரு நண்டிலாக நம்மளை அப்பிக்கலாம். நம்ம காலில் இருக்க முள் தாங்க பார்த்து நம்ம வந்து மசாலா தடவி வைக்கணும். நம்ம கையில் கிழிச்சு எடுத்துருது அப்படியே முள் வந்து. அதனால் பார்த்து பத்திரமா நம்ம மசாலா தடவிக்கலாம். நல்லா தடவுனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வந்து மசாலா வந்து தடவி ஊறட்டுங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுக்குவோம், எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து இதில் வந்து மசாலா வந்து நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் நம்ம வந்து ஒரு 4-5 சைஸ் வந்து சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 4-5 கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன், கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப கருகடிச்சிடாதீங்க வெங்காயத்தை. நல்லா ஃப்ளேவர் வந்து மாறிடும். லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். நான் 2 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி அது மாதிரி ரொம்ப சேர்க்க வேண்டாம்.
சில பேர் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்குவாங்க. நான் புளி சேர்க்கலை. அப்படி நீங்கள் சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சேர்த்துக்கங்க. புளி வந்து நான் சேர்க்க மாட்டேன். ஒரு ஸ்பூன்ட்டு நான் மிளகு சேர்த்துருக்கேன். சளி பிடிச்சிருக்கு, அதனால தாங்க நான் மிளகு சேர்த்துருக்கேன் ரொம்ப அதிகமாகவே. மிளகு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் அந்த டைம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஜீரகத்தோடய ஃப்ளேவர் வந்து அதிகமாகிடும் எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்தோம்னாக்கா. நல்லா கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை, ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். நம்ம இப்போ வந்து மசாலா வகை சேர்த்துருக்கேன். பட்டை, ஜாவித்திரி, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கேன். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதே கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு தாளிப்பு தாளிச்சுக்குவோம் நண்டு கிரேவிக்கு. ரொம்ப வந்து எண்ணெய் சேர்க்க வேண்டியது, மசாலாவில் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப எண்ணெய் அதிகமாகிடும். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இவ்வளோ தாங்க நம்ம தாளிப்பு. இப்போ நம்ம மசாலாவில் வந்து நம்ம எண்ணெய் மசாலா நண்டு தடவி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த நண்டை வந்து நம்ம கொட்டி கிளறிக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு வாங்கினீங்கனாக்கா ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சின்ன நண்டாக கிடச்சதுனாக்கா நல்லாயிருக்கும், நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி நண்டு விற்கும் பாருங்கள், அந்த இது வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பெதறி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிளறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிளறி எடுக்க சௌகரியமாக இருக்கும். நல்லா கிளறி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா நல்லா தண்ணி விட்டுரும். நீங்கள் அப்படி செய்யலைனாக்கா நீங்கள் உடனே கூட நம்ம மசாலாவை சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக செய்கிறதுனால கம்மியாக தாங்க தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் குழம்பா வச்சு சாப்பிட்றதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே வச்சு நம்ம தண்ணியை நல்லா சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சாப்பாடு வடித்து சாப்பிட்ணுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுட சுட நல்லா மிளகு சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால நல்லா காரமாக நல்லா சுட சுட சாப்பாடு வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா அட்டகாசமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் நாங்கள் அதை நண்டு வாங்கி செஞ்சுருந்தோம். இதோட கனவா அயில மீன் இருக்குது பாருங்கள், அந்த மீன் வாங்கியிருந்தோம். அது குழம்பு வச்சு இது கிரேவி வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரொம்ப உப்பு சேர்த்துட்டோம்னாக்கா கரிஞ்சிரும். ஏற்கனவே நம்ம வந்து நண்டில் வேறு நம்ம உப்பு சேர்த்து வச்சுருக்கோம். நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. எனக்கு மொதல் நாள் நண்டு குழம்பை விட மறுநாள் நண்டு குழம்பு தாங்க ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா பெதறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. இது சூடாக நான் வந்து கேரளா ரைஸ் மட்டரிசி இருக்குது பாருங்கள், அந்த ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். அந்த ரைஸுக்கு இந்த குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ரைஸுக்கு வந்து இந்த மாதிரி மீன் குழம்பு, கறி குழம்பு, நண்டு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்குங்க. அது மாதிரி சாம்பார் நல்லா இருக்காது. அது மாதிரி புளிக்குழம்பு, வத்த குழம்பெல்லாம் அந்த ரைஸுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு அந்த சாப்பாட்டுக்கு. சூடான சாதமாக இருக்கணும். கொஞ்சம் ஆறிடுச்சுனாக்கா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். சுட சுட சோறு வச்சு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for.